யாருக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது இந்த 2025 குரு பெயர்ச்சினால் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ஒரு சொந்த வீடு வாங்கி ஆகணும், இல்லை ஒரு சொந்த வீடு எப்படியாவது கட்டியாகணும் அப்படிங்கிற ஆசைகள் வந்து எல்லோருக்குமே இருக்குது. ஆனால் எல்லாருமே ஆசை இருந்தாலும் அதற்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாருக்குமே கிடைக்குதா அப்படின்னா இல்லை. ஒரு சில காலகட்டத்துக்கு ஒரு சில நபர்களுக்கு கிடைக்கிது. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் இருக்கக்கூடிய தன்மைகள். ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கும், வீட்டு அதிபதி எப்படி இருக்குது, அதை பொறுத்து தான் சொந்த வீடு எப்படிங்கிறத வந்து வாங்க முடியுமா முடியாதா அப்படின்னு எப்போ வாய்ப்பு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் தான் வந்து குரு பகவானுடைய முக்கியமான பலன் வரும். அதாவது பொதுவாகவே ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நல்ல விஷயம், எந்த ஒரு சுபகாரியம் நடக்கிறதா இருந்தாலும் குரு பகவான் வந்துருச்சா அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். ஜாதகத்தில் நமக்கு எப்போ குரு பலன் வருதோ அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் இப்போ ஒருத்தர் சொந்த வீடு வாங்கணும் இல்லை கட்டணும் அப்படின்னு ஆசை இருக்குது, கையில் பணமும் இருக்குது, அப்பையும் ஏன் வாங்க முடியல அப்படின்னா அப்போ குரு பலன் இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதாவது சில பேருக்கு சொல்லலாம், கையில் காசு இருந்தால் வீடு வாங்கிடலாமே சார் அப்படின்னு. ஆனால் யதார்த்தம் அது கிடையாது. நிறைய பேர்கிட்ட கையில் பணம் இருக்குது, பணத்தை வச்சுட்டு கூட கையில் இருக்கிற பணத்தை வச்சு ஒரு வீடு வாங்க முடியாத நிலைமை வந்து இருக்காங்க. காரணம் என்னன்னா அவங்க ஒரு ஊரில் வேலை பார்க்குறாங்க. ஸோ எந்த ஊர் ஃப்யூச்சரில் செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னு அவங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நிறைய பேர் வந்து குழப்பத்தில் இருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் தாண்டி சரி நம்ம ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு முயற்சி எடுத்தால் கூட அதுக்கு உண்டான பொருளாதார வசதி பல பேருக்கு வர்றது. இதெல்லாம் தாண்டி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணக்கூட நம்ம ஜாதகத்தில் குருபலன் எப்போ வருதோ அப்போ தான் ஒரு சொந்த வீடு வாங்க முடியும். இப்போது இந்த குரு பெயர்ச்சி இந்த 2025 மே மாதம் வந்து ஆகக்கூடிய குரு பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு எந்தெந்த லக்னக்காரவங்களுக்கு சொந்த வீட்டை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது இதில் முதன்மையானது மீனராசி, மீன லக்னக்காரவங்களுக்கு. ஏன்னா இப்போ குரு பெயர்ச்சி ஆகிறதே பார்த்திங்கன்னா உங்களுடைய 4ஆம் வீடு சுகஸ்தானத்தில் குரு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது வீடை பொறுத்த வரைக்கும் 4ஆம் வீடு முக்கியமான பாவம். 4ஆம் வீட்டில் கோச்சார குரு பார்வை இருக்கும்போதே இல்லை கோச்சாரத்தில் குரு போகும்போதோ அதான் சொந்த வீடு வாங்குறது, அல்லது ஆல்ரெடி ஒரு வீடு இருக்குது அந்த வீட்டை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி பக்கத்தில் ரூம் கட்டுறது, மாடியில் வீடு கட்டுறது, அந்த மாதிரி ஏதாவது வேலைகள் வீட்டில் நடக்கும். அது கூட குருவுடைய சம்பந்தம் கோச்சாரத்தில் வரணும். அந்த கோச்சாரத்தில் எப்போ குரு வராரோ அப்போ தான் நம்ம வீட்டையே தொட முடியும். இப்போ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சுகஸ்தானத்துக்கு 4ஆம் வீட்டுக்கு குரு வராரு. இந்த மேலே இருந்து அடுத்த வருஷம் வந்து இயர் கண்டிப்பாக வந்து மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கு அல்லது வீடு ஏதாவது புதுசாக கட்டுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. இது நடக்குமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை பொறுத்து இருக்குது. குருபலன் உண்டு. அதாவது குருபலன் வந்து வந்துட்டாலே நம்ம கையில் பணம் இருக்கோ இல்லையோ, ஏதோ பல பேர் வந்து பார்த்திங்கன்னா கை ஃபுல்லாக வந்து கேஷ் எடுக்கும் கையில் வந்து இப்போது நீங்கள் வீடு இங்கே இருக்குது அப்படின்னா ஒரே பேமெண்ட்டில் கொடுத்துட்டு வாங்க முடியும். அந்த மாதிரி ஃபினான்சியலாக வந்து இருக்கிறவங்கனால வீடு வாங்க முடியலை. ஒரு சில நபர்களுக்கு பாக்கெட்டில் ஒன்றுமே இருக்காது. இது வந்து ஒரு லோன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் கூட லோனுக்கு முதல் ஒரு பேமெண்ட் வந்து கட்டணும், கையில் பணம் இருக்காது. அதை வந்து வெளியில் சொந்தக்காரவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கடனாக வாங்கி அந்த மாதிரி ஒரு பேமெண்ட்டை வந்து பேங்க்கில் லோன் எடுத்து வீடு கட்டிடுவாங்க. அதுதான் விஷயங்க. பணம் இருந்தால் கூட சில பேரால் வீடு வாங்க முடியறது இல்லை. பணம் இல்லாமலே சில பேர் வந்து வீடை வாங்க முடியுது. இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா அவங்க எந்த காலத்தில் முயற்சி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இதில் முக்கியம். இப்போ மீனத்தை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட் உண்டு. நம்ம வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அந்த குரு சப்போர்ட் இருக்கும்போது நம்ம அந்த விஷயத்துக்கு முயற்சி பண்ணலாம், டெஃபினட்டாக நடக்கும். மீனத்தை பொறுத்த வரைக்கும் சுபஸ்தானமான குரு இருக்கிறதுனால இந்த ஒரு வருடம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வீடு சம்பந்தமான விஷயங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். கண்டிப்பாக முயற்சி எடுங்க. சொந்த வீடு உண்டு, உறுதியாக உண்டு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது யாருக்கு டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கடகராசி, கடக லக்னக்காரவங்களுக்கு சொந்த வீடு வாங்கிறது இல்லைன்னா வீடு கட்டுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. சரி, மீனத்தை பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டில் குரு வராரு, வீடு கிடைக்கும்னு சொல்கிறீங்க. ஆனால் கடகத்துக்கு குரு 12ல் தானே இருக்கார், குரு வந்து மறைஞ்சிட்டாரே, அவர் எப்படி வீடை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்கும். அதாவது கடகத்தில் 12ஆம் இடத்துல குரு இருந்தாலும் குருவுடைய 5ஆம் பார்வை அந்த ஸ்பெஷல் திருஷ்டி தான் முக்கியம். குருவுக்கு 3 பார்வைகள் உண்டு. 5, 7, 9 குரு தான் இருக்கிற வீட்டை விட தன்னுடைய பார்வைக்கு பலம் ரொம்ப அதிகம், ரொம்ப பலமான பார்வையாக இருக்கும். எல்லா சுபகாரியமும் பார்த்திங்கன்னா குருவுடைய பார்வை தான். அதாவது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஜாதகத்தில் இந்த மாதிரியான பெரிய தோஷமாக இருந்தாலும் அங்கே குரு பார்க்கும்போது ஒரு லெவலுக்கு அந்த தோஷத்தோட தாக்கத்தை அதிகப்படியாக குரு வந்து தடுப்பார். அந்த மாதிரி குருவுடைய பார்வைக்கு ரொம்ப முக்கியத்துவம். குரு இப்போ எங்கே பார்க்கிறார் அப்படின்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. சுகஸ்தானத்தை குரு பார்த்துட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய சுகத்தை கூட்டுவார், ஏற்றுவார். அதுதான் விஷயம். சுகம்னா என்ன? ஒருத்தர் சாதாரண ஒரு சைக்கிளில் போயிட்டு இருக்காரு, அவருக்கு ஒரு பைக் கிடைச்சாலே அடுத்த கட்ட வளர்ச்சி ஒரு சுகம் கிடைக்கிது. ஒரு பைக்கில் போயிட்டு இருக்கிறவர் ஒரு கார் வாங்கினார்னா அடுத்த கட்ட சுகம் பெருசாக வெளியில் வெயிலில் மழையில் நனைஞ்சிட்டு போகாமல் காரில் ஒரு பாட்டு ஏதாவது கேட்டுக்கிட்டு போயிட்டு வரலாம், வண்டி எடுத்துகிட்டு. அந்த மாதிரி அவருடைய சுகம் ஒரு மேலும். அதே மாதிரி தான் இவ்வளவு நாள் வாடகை வீட்டில் இருந்தவங்க இப்போ சொந்த வீடு போகிறதுக்கு இந்த குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய சுகஸ்தானத்தில் வரதுனால உங்களுடைய சுகத்தை கூட்டுவார். நீங்கள் சொந்த வீடு வாங்குறதுக்கு ஒரு முயற்சி எடுங்க. முயற்சி சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஏதாவது ஒரு விஷயத்தில் குருவுடைய பலம் இருந்து டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணுது. அதுக்கு அடுத்தது யாருக்கு டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கன்னி ராசிக்காரவங்க, கன்னி லக்னக்காரவங்களுக்கு சொந்த வீடு வாங்குகிற யோகம் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா குரு வந்து இருக்கிறது தொழில் பாவத்தில். இப்போ தொழில் பாவத்தில் 10ஆம் இடத்துல வராரு. அந்த 10ஆம் இடத்துல இருந்து குரு எங்கே பார்க்குறார்? 7ஆம் பார்வையாக வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தை பார்க்குறாரு, 4ஆம் வீட்டை பார்க்குறாரு. தொழிலில் இருக்கும்போது தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட்டு நடக்குது, அதாவது ஒரு நல்ல ப்ரமோஷன் இருக்குது. இல்லை வழக்கமாக ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறாரு, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா பிஸ்னஸில் இதற்கு முன்னாடி இருந்ததை விட பல மடங்கு வருமானம் அதிகரிக்கும். இந்த மாதிரி பொருளாதார உயர்வு தொழில் ரீதியாக கண்டிப்பாக குரு கொடுப்பார். 10ஆம் வீட்டுக்கு வரக்கூடிய குரு கொடுப்பார். அப்போ குருவோட பார்வை எங்கே விழுதுன்னா ஒருத்தருக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சுனாலே அடுத்த கட்டம் வந்து அவங்க யோசிக்கிறது என்ன பண்ணலாம், என்ன வந்து நம்ம பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதான் யோசிப்பாங்க. குருவுடைய 7ஆம் பார்வையும் சுகஸ்தானத்தில் விழுகிறதுனால அடுத்த கட்டம் அடுத்தது என்ன வாங்கலாம், ஏதாவது வீடு கட்டலாமா அப்படின்னு மாதிரி சிந்தனைகள் அதிக தோணாது. அந்த குருவனுடைய பார்வை என்ன பண்ணுது அப்படின்னா அந்த எண்ணத்தை அதிகமாக கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது கையில் பணமும் இருக்குது, அதை ஈஸியாக செயல்படுத்துறதுக்கு குரு முழு சப்போர்ட் கொடுப்பாரு. அதனால் கன்னிராசி கன்னி லக்னக்காரவங்களுக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு உண்டுங்க.
அடுத்தது யாருக்கு இங்கே டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரவங்களுக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு யோகம் உண்டு அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். காரணம் என்னங்க, அதாவது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்குமே இப்போது மாதம் நடக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி மே மாதம் நடக்கக்கூடியது. அஷ்டமஸ்தானம் குரு போகிறாரு. விருச்சிகத்துக்கு குருவுடைய பார்வை வந்து கிடையாது. ஆனாலும் எப்படி வீடு வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு பார்வை இல்லை தான், அது யதார்த்தமான குருவுடைய 9ஆம் பார்வை வந்து பாக்கிய பார்வை எங்கே விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாக்கிய பார்வை விருச்சிக ராசியோட 4ஆம் வீட்டில் சுகஸ்தானத்தில் விழுது. அது என்னங்க பாக்கிய பார்வை அப்படின்னா முன் ஜென்மத்தில் நாம் செஞ்ச நல்வினைகள் தீவினைகள்னு சொல்லிட்டு ரெண்டு வினைகள் இருக்குது. அதை நல்வினைகளோட எல்லா நல்ல பலன்களையும் எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல பூட்டி வைக்கக்கூடிய லாக்கர் மாதிரி வச்சுக்கோங்க. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகத்தில் பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த பாக்கியஸ்தானத்துக்கு அதுதான் பாக்கியஸ்தானத்தில் ஒரு சில நல்ல கிரகங்கள் போகும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். அதுதான் யதார்த்தமான விஷயம். இப்போ என்ன பண்ணுது அப்படின்னா குருவுடைய பார்வையிலேயே பாக்கிய பார்வை இருக்குது. அந்த குருவுக்கு மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த கிரகமும் கிடையாது. எதனால் வேறு எந்த கிரகமுத்துக்கும் இல்லாமல் குருவுக்கு மட்டும் அந்த 9ஆம் பார்வை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ ராசிக்கு சரி, காலபுருஷ லக்னத்திற்கும் சரி, குரு 9ஆம் வீட்டு அதிபதி பாக்கியாதிபதி. அந்த ஒரு காரணத்துக்காகவே குருவுக்கு அந்த பாக்கிய பார்வை உண்டு. குரு தன்னுடைய 9ஆம் வீட்டு பார்வையினால் எந்த வீட்டை பார்க்குறாரோ அந்த வருடம் அந்த வீட்டில் சுபகாரியம் எல்லாத்தையும் குருவனுடைய முழு சப்போர்ட் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தாலே போதும். ஒரு விருச்சிக ராசி இல்லை விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க ஏதாவது சொந்த வீடு வாங்கணும் அல்லது சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு ஏதாவது நீங்கள் ஒரு முயற்சி எடுத்தாலே போதுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி முழுக்க சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ராசி இந்த லக்னக்காரவங்களுக்கு தான் இந்த 2025 குருவுடைய பார்வையினால் குரு பலன் முழுக்க சொந்த வீடு கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் எனக்கு வந்து சொந்த வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசாமல் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஜாதகத்தில் இப்போது என்ன நல்லது நமக்கு நடக்கும்னு இருக்கோ அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக நம்ம எடுக்கணுங்க. எடுத்தால் மட்டும்தான் அந்த முயற்சிக்கான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக வந்து அடைய முடியும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான பலன்கள் நமக்கு வந்து முழுசாக வந்து கிடைக்கவே கிடைக்காது. நம்ம எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறோமோ நமக்கு என்ன தான் அந்த பலன்கள் இருந்தாலும் முயற்சி எடுத்தால் மட்டும்தான் நமக்கு என்ன செய்யுங்க, அதுக்கான பலன்களை நம்ம அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது.
உங்களுக்கு சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கிறவங்க அதுக்கான முயற்சிகளை எடுங்க. வீடு வாங்குறதுக்கான ஒரு வீடு போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு பாருங்கள், புரோக்கரை பாருங்கள், இடம் பாருங்கள், பேங்க்கில் லோன் விசாரிங்க, இப்படி எல்லாம் சுற்றி சுற்றி முயற்சி எடுங்க. ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு கிளிக் ஆகி உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.